Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பைபிள் வாசிக்கும் போது நம்ம அநேகர் பண்ற ஒரு தவறு தான் பார்க்க போறோம். இத்தனை வருஷம் நம்ம எப்படி பைபிள் வாசிச்சிருந்தோம்னு தெரியாது. ஆனா இந்த 2024ல இருந்து அடுத்த லெவல்ல நம்ம ஒரு வித்தியாசமா நம்ம வந்து பைபிள் வாசிக்கணும். அது என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம பண்றதான ஒரு தவறே வந்து என்ன அப்படின்னா, நம்ம பைபிளை வந்து சாதாரண ஒரு புத்தகம் மாதிரி, நம்ம வெளியில இருக்கதான ஒரு புத்தகம் மாதிரி, புத்தகத்தை படிக்கிற மாதிரியே கட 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 நம்ம படிக்கிறது. இல்ல அப்படின்னா நம்ம பைபிள் படிக்கணும், கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு பைபிள் படிக்கிறது ரொம்ப முக்கியங்க, அதனால நான் பைபிள் படிக்கிறேன். இல்லைன்னா இன்னைக்கு இந்த அட்டவணையில எனக்கு இந்த ஒரு 5 அதிகாரம் இருக்கு, நான் இதை நான் கண்டிப்பா படிக்கணும், நான் பைபிள் படிச்சா ஆண்டவர் பேசுவேன்னு சொல்றாங்க, அதனால நான் பைபிள் படிக்கிறேன். இந்த மாதிரி பைபிள் படிச்சா பாதுகாப்புன்னு சொல்றாங்கன்னா அதனால பைபிளை வந்து நான் ரீட் பண்றேன். நிறைய வித்தியாசம் இருக்கு, நம்ம சேனல்ல நிறைய பார்த்தோம். ரீடிங் வேற, அதை வந்து நம்ம மெடிடேஷன் பண்றது வந்து வேற, ரெண்டுமே வந்து டோட்டலி வந்து நமக்கு வேற. நம்ம வந்து இத்தனை நம்ம ரீட் பண்ணும்போது ஓகே, நம்ம பைபிள் ரீட் பண்ணும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு புரியும். இப்ப நம்ம ஒரு புத்தகத்தை நம்ம படிக்கும் போது நம்ம புரியாம நம்ம யாருமே இது பண்ண மாட்டோம். ஆனா அதை வந்து நம்ம படிச்சோடனே அந்த புத்தகத்தை மூடி வச்சோடனே அந்த புத்தகம் என்ன சொல்லுதுங்கிறது நம்ம ஞாபகம் இருக்கா அப்படின்னா ஒரு சில நேரம் நமக்கு கிடையாது. இப்ப பைபிளையும் அதே மாதிரிதான். இப்போ காலையில எந்திரிச்சோன்னு நீதிமொழிகளை படிச்சுட்டு போறோம் அப்படின்னா ஓகே, அந்த இன்னைக்குள்ள நாளைக்குள்ள அந்த நீதிமொழிகள் நான் படிச்சு முடிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மூடி வச்சுட்டு நம்ம போயிட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு நீதிமொழிகள்ல இன்னைக்கு படிச்ச இன்னைக்கு வந்து தேதியில உள்ள மொத வசனம் என்ன அப்படின்னு நம்ம ஞாபகப்படுத்தி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சுத்தமா ஞாபகம் வராது. நம்ம ஆர்வத்தோட தான் பைபிள் அடிச்சு படிச்சிருப்போம். ஆனா நம்ம ஒரு விஷயத்த நம்ம மிஸ் பண்றோம். என்ன அப்படின்னா அந்த வார்த்தையை வந்து அந்த பைபிள் இருக்குதான அந்த வார்த்தையை வந்து நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா அப்படியே வார்த்தையா வாசிச்சுட்டு அந்நேரம் நமக்கு வந்து ஒரு கொடுக்கறதான ஒரு இதுல ஒரு உந்துதல்ல நம்ம போறோம். ஆனா அதை நமக்கு ஒரு ஜீவனா, நமக்கு அந்த ஒரு ஆகாரமா நினைச்சு நம்ம அதை உட்கொள்ளும் போதுதான், இன்னைக்கு யாராச்சும் இன்னைக்கு காலையில என்ன சாப்பிட்டா அப்படின்னு சொல்லி கேட்டா அப்படின்னா நம்ம கண்டிப்பா மறக்க மாட்டோம். ஏன்னா நம்ம என்ன சாப்பிட்டோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம என்ன சாப்பிட்டோம் அப்படிங்கிறது அந்த ருசி வந்து நம்ம நாக்குல வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த ருசி வந்து நம்ம நாக்கு வந்து நமக்கு பொய் சொல்லாது. அதே மாதிரிதான் நம்ம வசனத்தை வந்து ஒரு ஜீவனா, அதுக்கு வந்து ஒரு ஜீவன் இருக்கு, அது ஒன்னொன்னும் ஒரு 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 உயிருள்ள ஒரு மனிதனா மாறுச்சுன்னா அந்த வசனம் அந்த வார்த்தை வந்து எப்படி பேசும். இப்ப நானும் எங்க அக்காவும் வந்து இப்ப ஜீவன் நமக்குள்ள இருக்கு, அதனால நம்ம ரெண்டு பேரும் பேசுற வார்த்தைகள் வந்து நம்ம காதுக்கு கேக்குது, நம்ம இருதயத்துல போகுது, நம்ம சிந்தையில போகுது, கை கால்லாம் அதுக்கடுத்து மாறுது, அதுக்குள்ள நடைகள்லாம் வருது. அவங்க ஏதாச்சும் சொன்னாங்கன்னா காது வழியா போய் அந்த விஷயத்தை செய்ய எனக்கு தோணுது. இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஜீவன் இருக்கு, அவங்க வார்த்தை வருது. அதே போலதான் நம்ம பைபிள்ல வாசிக்கிறதான ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஜீவன் இருக்கு. அப்படி நம்ம ஒரு இமேஜின் பண்ணி இந்த வார்த்தை என்னோட நம்ம அதை பேசுது அப்படின்னு சொல்லி நம்ம உட்கொள்ளும் போதுதான் அதுதான் வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய அர்த்தம் கொடுக்கும். நம்ம இத்தனை நாள் இத்தனை வருடங்கள் நம்ம பைபிளை வந்து கிறிஸ்தவங்களா இருந்தாலும் சரி, இல்ல புதுசா நீங்க ரட்சிக்கப்பட்டவங்களா இருந்தாலும் சரி, ரட்சிக்கப்பட்டு நீங்க இப்போ ஒரு 5 வருஷமோ 6 வருஷமோ இல்ல ஒரு 10 வருஷம் ஆனாலும் சரி, இத்தனை வருஷம் நம்ம ரீட் பண்ணதை விட்டுட்டு இனிமே அந்த வார்த்தையை உட்கொள்ள, ஆண்டவரே என்கிட்ட இது அந்த ஜீவனை நம்ம உட்கொள்ள நம்ம வந்து இனி வரும் நாட்கள்ல நம்ம பழகணும்.
அப்படி நம்ம இது உட்கொள்ளும் போது மட்டும்தான் நமக்கு அதனுடைய வார்த்தையுடைய வெளிப்பாடு வந்து கிடைக்கும்.
இல்லை
இப்ப பைபிள்ல அன்னைக்கு நடந்தது அந்த சரித்திரங்கள், அன்னைக்கு நடந்த உண்மை கதைகள், அன்னைக்கு ஏசப்பா எப்படி பேசினா எல்லாமே போட்டிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அது எப்படி எனக்கு உயிருள்ளதா மாறுது, இன்னைக்கு நான் எப்படி அதை உயிருள்ளதா நான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, நம்ம இந்த மாதிரி மெடிடேட் தியானிச்சு கொண்டே இருக்கும்போது ஆண்டவர் ஏதோ ஒரு வசனத்தை அன்னைக்கு உங்களுக்கு அதுல ஒரு வெளிப்பாடு தருவாரு.
மாத்திக்கொள்ள
இப்ப நான் இன்னைக்கு வந்து 2 அதிகாரம் 3 அதிகாரம் நான் படிக்கிறேன்னா கண்டிப்பா எல்லா வசனமும் என் கவனத்தை ஈர்க்காது. ஏதோ ஒரு பர்டிகுலர் ஒரு வசனம் வந்து ஆண்டவர் வந்து பயங்கரமா ஒரு ஹைலைட், ஏதோ ஒரு சம்பவமோ ஆண்டவர் வந்து ஒரு ஹைலைட் பண்ணுவாரு.
வசனமோ இல்ல ஒரு சம்பவமோ
அது வந்து எப்படி வேணாலும் என்ன மாதிரி வசனங்கள் வேணாலும் இருக்கலாம். இப்ப அந்த வசனத்தை அந்த நாள் முழுவதும் நான் வந்து மெடிடேட் பண்ணிட்டே இருக்கணும், தியானிச்சு கொண்டே இருக்கணும். எங்க போனாலும் தியானிக்கணும். தியானிக்கும் போது அந்த வசனத்தினுடைய முழு அந்த ஜீவனா நான் அதை பார்க்கணும். அதுக்கு உயிர் இருக்கு, அந்த வசனத்துக்கு உயிர் இருக்கு, அது என் கூட பேசுது, அது என் கூட வரப்போகுது அப்படின்னு வந்து நான் அதை பார்க்கும் போதுதான் அது வந்து எனக்கு அந்த வசனத்துடைய ஆசீர்வாதங்கள் எனக்கு ஃபுல்லா வந்து கிடைக்கும். ஒரே ஒரு வசனத்துக்கு வந்து இந்த மாதிரி நான் உங்களுக்கு புரியணும் அப்படின்றக்காக எங்க லைஃப்ல நடந்த ஒரு விஷயத்த தான் நான் சொல்ல போறேன். ஏன்னா அது ஆண்டவர் எனக்கு தந்த வெளிப்பாடா நான் 100% இப்ப சொல்ல முடியாது, ஒரு 20% நான் வந்து சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 35வது வசனத்தை வந்து ஒரு நாள் வந்து ஆண்டவர் எனக்கு ஹைலைட் பண்றாரு. நான் வந்து இந்த வசனத்தை பார்க்கிறேன். கர்த்தர் என் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார், அவர் சீமானா இருக்கிறார். கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும் வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் வந்து இது வந்து எலியேசர் வந்து ரெபெக்காளுடைய அந்த அவங்க வீட்டார்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, ஆபிரகாமை பற்றின, ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை பற்றின ஒரு வார்த்தை.
ஆசீர்வாதத்தை வந்து
இந்த வசனத்தை ஆண்டவர் வந்து எனக்கு வந்து அன்னைக்கு ஹைலைட் பண்றாரு. அதை வந்து நான் வந்து மெடிடேட் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப வந்து இந்த இதுல வந்து இருக்கு பாத்தீங்களா, வெள்ளி வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் அப்படின்ட்டு இருக்கு. அப்ப ஒவ்வொரு லைனா நான் வந்து மெடிடேட் பண்ணியிருக்கேன். இந்த லைன்ல நடந்த அற்புதத்தை மட்டும் நான் இப்ப சொல்ல போறேன். அப்ப வந்து அந்த டைம்ல வந்து எங்களுக்கு தம்பி பிறந்த டைம், அப்ப வந்து ஒரு எங்களுக்கு வீட்டுக்குன்னு ஒருத்தவங்கள வந்து வேலைக்கு நாங்க வச்சிருந்திருக்கோம்.
அப்ப வந்து அவனுக்கு இது பண்ற நேரம் இந்த மாதிரி வீட்டு சின்ன சின்ன வேலைகள் பண்ற நேரம் அப்ப ஆண்டவர் வந்து வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் இருக்கு. அப்ப வந்து நான் என் மனசுல நினைக்கிறேன், அப்ப வந்து மினிஸ்ட்ரி ரன் பண்ணணும், வீடு ரன் பண்ணணும், எல்லாம் எங்களுக்கு அந்த பணம் வந்து கரெக்டா இருக்கும், அவ்வளவுதான். அவங்களுக்கு நம்ம வந்து வேலைக்கு நியமிச்சோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பா வேலையால் கூலிக்கு பாத்திரனா இருக்கணும். சம்பளம் கொடுக்காம வேலைக்கு ஆள் வைக்க முடியுமா?
ம்.
வேலைக்கு ஆள் வைக்க முடியாது. ஆனா நான் நினைச்சிருக்கேன், அன்னைக்கு ஆபிரகாம் சீமானா இருந்திருக்காரு, அவருக்கு என்ன, அவருக்கு வேலைக்காரோ வேலைக்காரர்கள் எத்தனை வேணாலும் வச்சிருப்பாரு.
ம். வேலைக்கா?
இந்த வசனம் எப்படி ஆண்டவர் எங்க வாழ்க்கையில நிறைவேறும் அப்படின்னு நான் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனா ஆண்டவர் சொன்னா, நீ அந்த விசுவாசத்தோட அந்த வார்த்தையை மட்டும் தியானி, அந்த வெளிப்பாடை மட்டும் எடுத்துக்கோ, அது வந்து உனக்கு உன் வாழ்க்கையில ஜீவனுள்ளதா மாறும், அதை நீ பார்ப்ப அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே நான் வந்து யோசிச்சுட்டு இந்த வசனம் கிடைச்சதுக்கு அப்புறம் அப்படியே யோசிச்சுட்டு இருக்கேன். அதான் அந்த டைம் ஒரே ஒருத்தவங்க மட்டும் தான் வேலை பார்த்தாங்க எங்க வீட்டுல. அப்ப வந்து கரெக்டா ஒரு 3 நாள் கழிச்சு அந்த அக்காவே இன்னொரு அக்காவை அவங்க சொந்தத்துல ஒரு அக்கா கூட்டு வராங்க. நாங்களா நியமிக்கல, இதான் வந்து பெரிய இதே, நாங்களா அவங்கள நியமிக்கல, நாங்களா இன்னொரு எங்களுக்கு வேலைக்காரங்க வேணும்னு நாங்க வந்து இது பண்ணவே இல்லை, அவங்களே கூப்பிட்டு வராங்க. என்னன்னு கேட்டா, நீங்க எனக்கு தர சம்பளத்திலே நான் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துக்கிறேன், எனக்கு வந்து எல்லா வேலையும் செய்ய எனக்கு வந்து இதா இருக்கு, கொஞ்சம் பலவீனமா இருக்கு, நான் வந்து அதனால எனக்கு ஹெல்ப்புக்கு இவங்களை வந்து இன்னொரு ஒரு அடிஷ்னலா நான் கூட்டுக்கிறேன். நான் சரின்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டோம். ஏன்னா நாங்க அடிஷ்னலா ஒரு சம்பளம் தரல, அப்ப வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு இதுவும் இல்லை. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் சரின்னு சொல்லிட்டோம். இப்படி அப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியம், எப்படி ஒரு வேலைக்காரங்க இந்த இடத்துல டக்குன்னு வந்து 2 வேலைக்காரங்க, அது நாங்க நியமிக்கவே இல்லை, அவங்களா இது வந்து யதார்த்தமா நடந்துச்சு.
ம்.
இப்படியே ஆண்டவர் வந்து அந்த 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 வசனத்தை நான் வந்து அப்படியே உள்வாங்கி கொண்டனால, இப்ப எப்படி இப்போ இமேஜின் பண்ணிக்கோங்க, பரலோகத்துல ஒவ்வொரு வசனத்துக்கும் ஒரு ரூம் இருக்கிறதா இமேஜின் பண்ணிக்கோங்க.
ம்.
இப்ப இந்த வசனத்தை நான் அப்படியே உயிர் உள்ளதா நான் நம்பி அதை உள்வாங்கி என்னோட அது கலந்துருச்சு. இந்த வசனம் என்னோட கலந்தனால அந்த அந்த ரூம்குள்ள அந்த ரூமோட சாவி ஆண்டவர் என்கிட்ட கொடுக்குறான்னு வைங்களேன், அந்த ரூமை திறந்து அந்த ரூம்ல உள்ள ஆசீர்வாதங்களை நான் எடுத்துக்கொள்ற மாதிரி. இன்னைக்கு ஆண்டவர் நாம மகிமைக்காக இப்ப நம்ம ஊழியத்துக்கீழே 6-7 பேர் கிட்ட வேலை பாக்குறாங்க. இதுக்கு வந்து நாங்கெல்லாம் தகுதி உள்ளவங்களா அப்படின்னு நினைச்சா அது ஆண்டவருடைய கிருபை தான். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் சம்பளம் கொடுக்கணும், நம்ம விசுவாச வாழ்க்கை வாழ்ந்துடலாம், ஆனா ஒர்க் பண்றவங்ககிட்ட நம்ம அப்படி சொல்ல முடியுமா, நீங்களும் விசுவாச வாழ்க்கை வாழுங்க அப்படின்னு.
ம்.
1ஆம் தேதி ஆனா அவங்க சம்பளம் கொடுக்கணும் நம்ம. அப்ப அப்படிங்கிறப்ப ஆண்டவர் இந்த வார்த்தை ஆபிரகாம் சொன்ன மாதிரி வேலைக்காரரையும் வேலைக்காரன் அவங்க தருவேன்னு சொல்லியிருக்காரு. அதுல இன்னும் இன்னும் நிறைய நிறைய ரெவலேஷன் இருக்கு. நாங்க எப்பப்பெல்லாம் தேவைப்படுதோ ஆண்டவரே எங்களுக்கு இந்த இடத்துல எங்க ஊழியத்தை தாங்குறதுக்கு, ஏன்னா ஊழியன்றது ஒரு ஆள் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது, கடைசி வரைக்கும் ஒரு ஆளே பண்ண முடியாது, அது ஒரு டீமா தான் ஒர்க் பண்ண முடியும்.
ம்.
ஸோ நமக்கு நிறைய வேலைக்காரங்க தேவைப்படுவாங்க, உடன் ஊழியர்கள் தேவைப்படுவாங்க, நிறைய உறுதுணையாக இருக்கவங்க தேவைப்படுவாங்க.
ம்.
இப்ப எடிட்டிங் பண்றதுக்கே ஒரு சகோதரி வச்சிருக்கோம். இந்த மாதிரி நிறைய பேரை வந்து நமக்கு தேவைப்பட்டுட்டே இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம வந்து சேலரி கொடுக்கணும்னா அது ஒரு ஆசீர்வாதம்.
ம்.
நமக்கு முதல் ஆசீர்வாதம் இருந்தா தானே நம்ம அவங்களுக்கு வந்து கொடுக்க முடியும்.
வச்சு கொடுக்க முடியும்.
தான் ஆண்டவர் சொன்னாரு, உனக்கு எப்பப்ப உனக்கு தேவைன்னு வருதோ நீ அந்த ரூமை திறந்து எனக்கு இன்னும் வேணும் ஆண்டவரே நீ எடுத்துக்கலாம். அதுதான் இந்த வசனத்தை சொந்தமாக்கி கொள்றது.
நம்மளுடைய சூழ்நிலைக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணி வைக்கிறதான ஒரு இது.
இவன் அன்னைக்கு வாசிட்டு போயிருக்கலாம். ஆமா, அன்னைக்கு ஆண்டவரே எனக்கு ஹைலைட் பண்ணாரு. பண்ணக்கப்புறம் சரி என்னமோ ஆண்டவர் சொல்றாரு, ஏதோ ஆபிரகாம் ஏதோ ஆசீர்வச்சாராம், அவர் அன்னைக்கு சீமானா இருந்திருக்காராம், அவருக்கு நிறைய வேலைக்காரன் அப்படின்னு இருந்தா அந்த ஆசீர்வாதத்தை நான் பெற்று உண்மை. அந்த அந்த வார்த்தை ஜீவனுள்ளதான் எனக்குள்ள நுழையும் போது, அது என்னோட கலக்கும் போது அதற்குரிய திறவுகோலை வந்து அந்த வசனத்துக்குரிய திறவுகோலை வந்து ஆண்டவர் தராரு. இப்ப நார்மலா உள்ள வாக்குத்தத்த வசனங்கள்லாம் நம்ம வந்து எடுத்துக்குவோம். கர்த்தர் உன்னை மேன்மையா வைப்பார், கர்த்தர் உன்னை வாலாக்காம தலையாக்குவார். வாக்குத்தத்த அட்டையில எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வசனங்கள் இருக்கும். நம்மளும் ஓகே அதை நம்ம பிலீவ் பண்ணுவோம், ஓகே ஆண்டவர் இந்த வருஷம் எனக்கு மேன்மை தரப்போறாரு. இந்த மாதிரி வசனங்கள்லாம் எந்த ஒரு வாக்குத்தத்த அட்டையில நீங்க பார்க்க முடியாது. அந்த மாதிரி வசனம். ஆனா இதுல பாருங்க எவ்வளவு ஒரு ஆசீர்வாதங்கள் இருக்குன்னு. அதனாலதான் சங்கீதத்துல நம்ம வாசிக்கிறோம். சங்கீதம் 119:18 இருக்கு, வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும்.
உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும்.
இது வந்து அந்த அதிசயத்துல ஒண்ணு.
ஆக்சுவலி இது உண்மையான கான்வர்சேஷன் பார்த்தோம் அப்படின்னா, இது ஆபிரகாமுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆபிரகாமு இது எலியேசர் வந்து அந்த ரெபெக்காள் வீட்ல வந்து அவர் சொல்றாரு, ஆண்டவர் எங்களை இப்படி இப்படிலாம் என்னுடைய ஆண்டவனை வந்து ஆண்டவர் வந்து ரொம்ப அதிகம்
ஏன்னா எலியேசர் வந்து அவருடைய வேலைக்காரர்ல ஒருத்தர், அவர் வந்து சொல்றாரு.
தலைமை ஒரு போஸ்ட் ஒரு இதுல வந்து அவர் வந்து சொல்றாரு. இதெல்லாம் பார்த்தா அப்படின்னா ஆண்டவருடைய அந்த வெளிப்பாடு, ஆண்டவர் நம்ம கொடுக்கறதான அந்த வார்த்தை, இதெல்லாம் தான் அந்த ரேமா வார்த்தைன்னு சொல்லுவாங்க. ஆண்டவர் நம்ம கிட்ட இன்னைக்கு எனக்குன்னு ஆண்டவர் இது பேசியிருக்காரு, என்னுடைய இது வார்த்தை. அன்னைக்கு வந்து எலியேசர் யார்ட்டாலும் சொல்லிருப்பாங்க, ஆனா இது இப்போ எனக்கு ஆண்டவர் என்கிட்ட இப்ப பேசுறாரு அப்படிங்கிற ஒரு இதுதான். நம்ம வந்து நிறைய நேரம் நம்ம இப்படிதான், நம்ம ரொம்ப ரொம்ப வேதம் வந்து இப்படிதான் நம்ம கிட்ட வந்து பேசும். நம்ம நிறைய நேரம் இல்ல இல்ல இது வந்து இவங்க கிட்ட எப்படிதான் நம்ம தியாலஜி அந்த ஹிஸ்டரி புக்ல இவங்க இவங்க கிட்ட இப்படி சொன்னது மட்டும்தான், புதிய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்துவா வாயை திறந்து சொன்னது மட்டும்தான் இயேசு பேசுனது அப்படிலாம் கிடையவே கிடையாது.
தியாலஜியா பயங்கரமா வந்து இப்படி எல்லாம் யோசிச்சது.
இந்த வார்த்தை பார்த்தோன்னா பல பல சந்தர்ப்பத்துல பல பேர்கிட்ட சொன்னதான ஒரு வார்த்தை என்னுடைய வாழ்க்கையில வந்து அது நிறைவேறி இருக்கு. இப்படிதான் அந்த வசனத்தை வந்து நம்ம உட்கொள்ளணும். உட்கொண்டு இது எனக்குரியது அந்த ரேமா வார்த்தை, இப்போ ஆண்டவர் எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை தந்திருக்காரு. அது நமக்கு ஒட்டகங்கள், ஆடு மாடுகள் எதனாலும் கூட ஆண்டவர் வந்து நமக்கு கேட்டுக்கலாம்.
இதெல்லாம் வேற. ஆமா, அதான் நான் வந்து ஒரு லைன் தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்ப இதுல வந்து நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்கு. இதுல நான் வந்து இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்றனால வேலைக்கார வேலைக்கார ஒண்ணுதான் நான் சொல்லியிருக்கேன்.
ஆமா, வெள்ளி பொண்ணு ஆடு மாடு எல்லாம்.
ரெண்டாவது இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இது ஒரு முறையா நிக்காது. அதான் நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு ரூமோட சாவி ஆண்டவர் நம்ம கையில தந்துட்ட மாதிரி, இந்த நீ ஏத்துக்கிறியா, இந்த வசனத்தை நீ நம்புறியா, இந்த வசனத்தை உன்னோடய நீ இது பண்ணிக்கிட்டியா, அந்த வெளிப்பாடு பெற்றுக்கிட்டியா, அதே நீ மெடிடேட் பண்ணிட்டியா,
அதே இமேஜின் பண்ணி பாக்குறோமா?
அதே உள்வாங்கி கொண்டியா, இனி அது உன் உயிரோட கலந்துருச்சு. அந்த ஜீவன் உன் உயிரோட கலந்த மாதிரி ஆயிடுச்சு அந்த வசனம். எப்பப்பெல்லாம் உனக்கு ஆசீர்வாதம் வேணும்னா நீ அப்பயே நீ போய் ஆண்டவரே இந்த விசுவாசம் எனக்கு இந்த வார்த்தை தந்திருக்கீங்க, நான் அதை விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன், நான் எனக்கு திரும்ப இன்னும் அதுல வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம போய் எடுத்துக்கலாம்.
எனக்குன்னு தந்திருக்கீங்க.
அதுதான் வந்து உயிரா எழுதப்பட்ட வார்த்தை உயிருள்ள வார்த்தையா மாறுற ஒரு சந்தர்ப்பம்.
நம்ம வந்து இதை தான் நம்ம இன்னைக்கு மிஸ் பண்றோம் நிறைய நேரங்கள்ல.
இதுதான் நம்ம பண்றதான ஒரு தவறுன்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். பைபிள் வாசிக்கும் போது இதனுடைய இதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. நம்ம வாசிக்கும் போது இது வந்து ஒரு சரித்திர புத்தகமா, ஓகே, நம்ம மொதல் டைம் நம்ம வாசிக்கும் போது பைபிள் நாலேஜ் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப வேணும். இப்போ ஆபிரகாம் பத்தினா அந்த ஒரு நாலேஜ் நம்மளுக்கு வேணும் தான். ஆனா அந்த ஒரு நாலேஜோடய நம்ம இருந்துடக்கூடாது. ஆபிரகாம்கிட்ட என்னென்ன அந்த பைபிள்ல இருக்க அந்த வார்த்தை, ஒரு ஒரு வார்த்தையும் அது வந்து நமக்குள்ளது. எனக்கு ஆண்டவர் இன்னைக்கு என்ன சொல்ல வராரு இந்த வார்த்தை மூலியமா, அன்னைக்கு ஆபிரகாம்கிட்ட பெற்றுக்கொண்டது ஓகே, இன்னைக்கு ஆண்டவர் என்கிட்ட என்ன அதே தேவன் தான் இன்னைக்கு நம்மகிட்ட இருக்காரு. அன்னைக்கு ஆபிரகாமின் தேவன் தான் இன்னைக்கும் நம்ம கிட்ட பேசுறாரு. சோ நம்ம அதை நம்ம உட்கொள்ளும் போதுதான் அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும்.
அடுத்து இப்ப நமக்கு ஒரு டவுட் வரும். சரி, இப்ப நான் இது பண்ண மாதிரி அந்த கண்களை திறந்தாலும் அவர் ஜெபிக்கிறாரு, அவருக்கு என்ன குருடானவரா? குருடானவர் கிடையவே கிடையாது. அவர் நல்ல பார்வையுள்ளவர் தான். அவர் வந்து ஜெபிக்கிறாரு, ஆண்டவரே உம் வேதத்துல அதிசயங்கள், ஏன்னா வேத நிறைய அதிசயங்கள் இருக்கு, அந்த அதிசயங்கள் நான் பார்க்கணும், எனக்கு கண்கள் திறக்கப்படணும். அப்ப இந்த கண்கள் என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். அப்போஸ்தலர் 9:9.
பொதுவா பார்த்தோம் அப்படின்னா நம்ம பைபிள்ல வந்து இந்த மாதிரி ஆசீர்வாதத்துக்கு மட்டும்தான் இந்த மாதிரி நம்ம இப்படி வெளிப்பாடு பண்ணி நம்ம இதெல்லாம் பெற்றுக்கொள்ளணும் அப்படிலாம் கிடையாது. ஒரு எச்சரிப்பும் ஆண்டவர் சொன்னாருன்னா நம்ம கண்டிப்பா அதையும் நம்ம கேட்கணும். ஒரு சில பாவங்களை ஆண்டவர் சுட்டி காமிச்சாருன்னா,
மறைமுக பாவங்கள்லாம் ஆண்டவர் வெளிப்படுத்துவார். இப்படிதான்
ஒரு சில சுபாவத்தெல்லாம் விடணும்னு சொன்னாலும் நம்ம வந்து அதெல்லாம் விடணும். இப்ப நான் உதாரணத்துக்கு தான் ஒரு வசனம்னா அந்த ஒரு வசனத்தை உதாரணத்துல அது ஒரு லைனை மட்டும் தான் நாங்க உதாரணம் சொல்லியிருக்கோமே ஒழிய இது மட்டும்தான் அப்படின்றது இல்லை.
இப்ப வந்து ஆண்டவர் வந்து அப்போஸ்தலர் பவுலுக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு. காட்சி கொடுத்தோடனே அவர் வந்து 3 நாள் வந்து பார்வை இல்லாம இருக்காரு. அவர் பார்வை இல்லாம இருக்கும்போது ஒரு தீர்க்கதரிசி அனுப்புறாரு. அவர் வந்து prayer பண்ணதும் அவர் நிஜத்துல நடந்த ஒரு விஷயம்தான். அப்போஸ்தலர் 9:18, உடனே அவன் கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்றவைகள் விழுந்தது. நினைச்சு பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இப்போ ஒருத்தவங்க நம்ம prayer பண்ணும்போது நம்ம கண்ணுல இருந்து மீன் செதில் மாதிரி விழுந்தா எப்படி இருக்கும்? அப்ப ஒரு விஷயம் வந்து இருக்கு அந்த இடத்துல. என் கண்கள் திறக்கப்படணும் ஆண்டவரே, என் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படணும், நான் இந்த வசனங்கள்லாம் நான் வந்து அப்படியே ஆவிக்குரிய ரீதியில நான் படிக்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேட்கும். அந்த ரெவலேஷன், எனக்கு அந்த வெளிப்பாடு எனக்கு வேணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நிச்சயமா நம்ம கண்கள் வந்து திறக்கப்படும். நம்ம இன்னும் ஒரு 2 வசனங்கள் கூட நம்ம வாசிக்கலாம்.
வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நான் ஐஸ்வர்யவானாகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்தி கொள்ளுகிறதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்திலே வாங்கிக் கொள்ளவும், நீ பார்வை அடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போடவும் வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நம்ம பார்வை அடையும்படிக்கு கண்களுக்கு வந்து கலிக்கம்னா வந்து ஒரு வகையான ஒரு மருந்து வந்து நமக்கு வந்து போடணும். ஏன் ஆண்டவரே நமக்கு பிறவிலே நமக்கு ஒரு நல்ல ஒரு அந்த ஒரு கண்கள் கொடுத்திருந்தார். கண்களுடைய பர்பஸே என்ன?
பார்வைக்கு தான் அதனுடைய பர்பஸே. சோ ஆண்டவர் அதை கொடுத்திருக்காரு. ஆனா நம்ம பார்வை அடையும்படிக்கு நம்ம கண்களுக்கு வந்து கலிக்கம் போடணும் அப்படின்னா உங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறேன் வேற சொல்றேன். நமக்கு இயற்கையில நமக்கு கண்ணு இருக்கு, நமக்கு கண்ணு நல்லாதான் தெரியுது. இந்த கண்ணை பத்தி ஆண்டவர் சொல்லவே இல்லை. ஆனா நம்ம இந்த கண்களுக்கு முன்பாக ஒரு சில விஷயங்கள் நமக்கு மறைக்கப்பட்டிருக்கு. அந்த மறை பொருளை நம்ம வந்து ஒரு சில கலிக்கம், ஒரு சில மருந்துகள் அதெல்லாம் நம்ம போட்டு ஆவிக்குரிய ரீதியில நம்ம அதெல்லாம் போட்டு எடுக்கும் போதுதான் நமக்கு வந்து அந்த மறைக்கப்பட்டதான விஷயங்களை வந்து நம்ம பார்க்க முடியும்.
ஒரு ஊழியக்காரர் கூட அவர் மெசேஜ்ல வந்து சொல்லுவாரு, அதாவது ஆதாம் ஏவாளுக்கு வந்து கொடுக்கப்பட்ட கண்கள் எப்படி இருக்கும்னா ஒயிட் கலர் கண்ணா, அது வந்து பிரகாசமா வந்து இருக்குமா. அவங்க எப்ப பாவத்துல விழுந்தாங்களோ அப்பதான் நமக்கு இந்த ஐபால்ஸ். இப்ப இது ஏஞ்சல்ஸ்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா பிரகாசமான ஒரு அந்த வெள்ளை கலர் கண்கள் மாதிரி, அந்த மாதிரிதான் அவங்களுக்கு ஆண்டவர் ஃபர்ஸ்டே கொடுத்திருந்தாராம். அதுதான் அந்த எபேசியர் 1:19 பிரகாசமுள்ள கண்கள்னு சொல்லுவாங்க, அதை நம்ம பார்ப்போம். அந்த மாதிரிதான் ஃபர்ஸ்ட் இருந்துச்சு. அடுத்து பாவத்துல விழுந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கண்கள் வந்து நமக்கு வந்திருக்கு. அதனாலதான் ஆண்டவர் நிறைய நேரம் இந்த ஜனங்கள் பார்த்து ஆண்டவர் சொல்றதை அவங்க புரியாம அவங்க கண்டுக்காம இருக்கும்போது ஆண்டவர் சொல்ல, நீங்க கண்கள் இருந்தும் நீங்க குருடா இருக்கீங்க, நீங்க காதுகள் இருந்தும் செவிடா இருக்கீங்க. அதனாலதான் ஆண்டவர் வந்து சொல்லுவாரு.
கேட்கிற காதுதான் கேட்க கடவன். ஆனால் அந்த வசனத்தை அதெல்லாம் அந்த வார்த்தையெல்லாம் சொல்லணும் அவசியமே இல்லை. ஏன்னா காதுகளை உண்டாக்கினவர் அவர்தான். அது ஏன் கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்கணும்? உங்க கண் இருந்தும் நீங்க ஏன் பார்க்காம இருக்கீங்க? நான் வந்து குருடரை போற உங்களை அறியாத பாதையில நான் உங்களை நடத்துறேன் அப்படின்னு வந்து ஆண்டவர் சொல்றாரு. குருடரை போற அறியாத ஒரு பாதைன்னா நமக்கு வந்து அந்த பாதைகள்லாம் வந்து ஒரு மறைக்கப்பட்டதான ஒரு சில நிறைய விஷயங்கள் இருக்கு ஆவிக்குரிய ரீதியில.
இப்ப நம்ம பார்ப்போம் எபேசியர் 1:19.
தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய தம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன்.
இங்கிலீஷ்ல பார்த்தோம் அப்படின்னா ஐஸ் ஆஃப் our heart அப்படின்னு இருக்கும். இருதய கண்கள், பிரகாசமுள்ள மனக்கண்கள். அப்ப நம்ம நேச்சுரலா இந்த ஐஸ்ல நம்ம படிக்கிறோம், இதான் படிக்கிறோம். ஆனா நம்ம இருதயத்துல உள்ள கண்கள் திறக்கப்படணும். அந்த இருதய கண்கள் திறக்கப்பட்டு தான் அந்த வேதத்துல உள்ள ரகசியங்கள். ஏன்னா இருதயத்தை தான் ஆண்டவர் வந்து பாக்குறாரு முக்கியமாவே. நீங்க இருதயத்துல என்னென்ன யோசிக்கிறோம், இருதயத்துல என்னென்ன ஜெபிக்கிறோம், இருதயத்துல தான் என்னென்ன மெடிடேட் பண்றோம், எல்லாமே அந்த இருதயத்தை தான் ஆண்டவர் நமக்கு வந்து பாக்குறாரு. அப்ப அந்த கண்கள்ல நம்ம திறந்து நம்ம வந்து படிக்கணும். படிக்கும் போது மட்டும்தான் ஆண்டவர் அந்த சொல்றதை அப்படியே உள்வாங்கிக் கொள்ள முடியும். அதான் ஒரு ஹிஸ்டரி புக் எடுத்து நம்ம படிச்ச மாதிரி வேகமா படிச்சுக்கிறேன்.
படிக்கலாம், பைபிளையும் நம்ம அப்படி படிக்கலாம், தவறே கிடையாது. பைபிளே வந்து படிக்கலாம். ஆனா வந்து ஒரு டைம் நமக்கு படிக்கிறதுக்கு ஒரு இது இருக்கும், ரெண்டாவது டைம் வந்து நமக்கு வந்து இது இருக்காது. நான் இதை இப்போ நிறைய நேரம் பார்த்தோம் அப்படின்னா அது ஏமா படிச்சேன், அது ஏமா நான் படிச்சிருக்கேன்ப்பா, எனக்கு இந்த இந்த சம்பவம்லாம் தெரிஞ்சு ஓகே. அதுக்கடுத்து இந்த பைபிள் நம்மளுக்கு எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த உட்கார்ந்து ஆபிரகாமனுடைய கதையை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும், அந்த ஹிஸ்டரியை நம்ம அறிஞ்சுக்கணும், இவங்க இந்த நூற்றாண்டுல இருந்து இந்த நூற்றாண்டு வாழ்ந்தாங்க தெரிஞ்சுக்கணும், அதுக்காக நம்ம கொடுக்கப்படல. இந்த வேதத்துல இருக்க ஒவ்வொரு ஒரு வார்த்தையும் நம்ம அனுதினமும் நம்மளுடைய வாழ்க்கையில அப்ளை பண்ணி இன்னைக்கு வரைக்கும் இயேசுவோடு நம்ம வந்து இன்னும் அந்த இணைந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில வாழணுங்கிறக்காக தான் இந்த வேதம் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
அது மாதிரி ஒவ்வொரு வசனத்துக்குமே பல பல ரெவலேஷன் ஆண்டவரால கொடுக்க முடியும். இப்போ ஒரு சில பேர் அதனாலதான் பிரசங்கத்தை கவனிக்க மாட்டாங்க. விசுவாசம் பிரசங்கம் அன்னைக்கு பாஸ்டர் எடுக்கிறாங்க, ஏன்னா ஓகே விசுவாசத்தை பத்தி எனக்கு தெரியுங்க, நான் ஏற்கனவே நிறைய கேட்டேன் அப்படின்னு. ஆனா அன்னைக்கு ஆண்டவர் அவருக்கு வேற ஒரு ரெவலேஷன், நீங்க கொடுத்த அதே வசனத்தை ஒண்ணு வச்சு வேற ஒரு ரெவலேஷன், வேற ஒரு வெளிப்பாடை வச்சு அவர் அன்னைக்கு பேசிட்டு இருப்பாரு. ஆனா நம்ம அதை கவனிக்காததுனால நமக்கு அது வெளிப்பாடே வராது. இன்னைக்கு அப்படிதான். இப்ப நான் ஒரு வசனம் உதாரணத்துக்கு நான் சொன்னேன். இப்ப இதே வசனத்தை வச்சு ஆண்டவர் எனக்கு நாளைக்கு வேற ஒரு வெளிப்பாடோட ஆண்டவர் என்கிட்ட பேசலாம். அந்த வெளிப்பாட்டை நான் வந்து திரும்பி திருப்பி நான் தியானிக்கும் போது மட்டும்தான் அதுக்குரிய ஆசீர்வாதத்தை நான் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இல்லாட்டினா எனக்கெல்லாம் ஆபிரகாம் கதை தெரியும், எலியேசர் அவர்கிட்ட சொன்ன அந்த டயலாக் தெரியும், எனக்கு மனப்பாடமாவே பைபிள் ஃபுல்லா தெரியுங்க, எனக்கு ஒப்பிக்க தெரியுங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம்.
ஆனா அப்படி அப்படி நம்ம தெரிஞ்சு வச்சாலும் வந்து நம்மளோட ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வந்து அது பிரயோஜனமா இருக்குமானா, ஆனா அது வேதத்தினுடைய வசனங்கள் நம்ம அறிஞ்சு வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா அது வசனங்களா ஒரு புத்தகத்துல இருக்க மனப்பாடமா நம்ம வந்து அப்படி கத்துக்கிறத விட ஒரு ஒரு வசனத்தையும் நம்ம இப்ப இந்த பிரகாசமுள்ள மனக்கண்கள் இந்த வார்த்தை உங்களுக்கு இருக்கு இன்னைக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த வசனம் உங்க லைஃப்லயே மறக்காத அளவுக்கு நம்ம வந்து அதை நம்ம மெடிடேட் பண்ணணும். அந்த அளவுக்கு வந்து ஓகே ஆண்டவர் வந்து நமக்கு இது தராரு, இது இன்னைக்கு இன்னைக்கு பேசுவோம், இன்னும் ஒரு 4 வருஷம் கழிச்சு கூட இந்த திருப்பி இந்த வசனத்தின் மூலியமா ஆண்டவர் நமக்கு வேற ஒரு காரியத்தை நமக்கு வெளிப்படுத்தலாம். அந்த மாதிரிதான் வந்து அந்த இது இருக்கும்.
அதனால நிச்சயமா நம்ம வெளிப்பாடோட தான் நம்ம படிக்கணும். ஒரு சில நேரம் ஆண்டவர் வந்து அந்த வசனத்தை நம்ம தியானிச்சுட்டே இருக்க சொல்லுவாரு. ஒரு வசனத்தை ஹைலைட் பண்ணி, ஓகே இந்த ஒரு அதிகாரம் படிக்கிறோம், 15 வசனம் இருக்குன்னு வைங்களேன், அதுல எல்லா வசனமும் நமக்கு ரொம்ப டீப்பா பேசாது. கண்டிப்பா ஒரு வசனம், 2 வசனம், இல்ல ஒரு 7 வசனம், 8 வசனம், அந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் ஒரு வசனத்தை ஆண்டவர் ஹைலைட் பண்ணுவாரு. நம்ம அதை வந்து தியானிச்சுட்டே இருக்கணும். சில நேரம் வந்து எந்த இதுவுமே தோணாது. ஆனா சும்மா சும்மா நம்ம திருப்பி திருப்பி அந்த வசனங்கள் மட்டும் நினைச்சு பார்க்கவே சொல்லுவாரு. ஒரு 7 மணி நேரமோ 8 மணி நேரமோ இல்ல 2 நாள் கழிச்சோ கூட நமக்கு அந்த வசனத்துல ஒரு வெளிப்பாடு, நம்ம வாழ்க்கைக்கு ஆண்டவர் அதை வச்சு என்ன சொல்ல வர்றாரு, இந்த நேரத்துல எனக்கு என்ன சொல்ல வர்றாரு, அதான் வெளிப்பாடு.
வெளிப்பாடு. ஒரு சில நேரம்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சில வசனத்தெல்லாம் ஆண்டவர் தியானிக்க சொல்லிடுவாரு.
அத
தியானிக்க சொல்லிட்டு நம்ம அந்த வசனத்துடைய அர்த்தம் இது ஏன் ஆண்டவர் நம்ம இப்படி பண்றான்னு புரியாம இருக்கும். ஒரு 2 நாள் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சம்பவம் நடக்கும். அந்த சம்பவம் நடக்கும்போது தான் நமக்கு தோணும், ஓகே ஓகே ஆண்டவர் இதுக்காக தான் ஆண்டவர் வந்து நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே ஆண்டவர் வந்து நம்ம ப்ரிப்பேர் ஆக வச்சிருக்காரு, ஓ இந்த ஒரு சூழ்நிலைக்காக தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்பதான் ஆண்டவர் வந்து நம்ம கிட்ட ஓ இவ்வளோ இதா நமக்கு அந்த வசனத்தினுடைய அந்த இதெல்லாம் வந்து உணரும் போது வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமா இருக்கும்.
அதனால தியானிச்சக்கு அப்புறமும் வெளிப்பாடு வரலாம். ஒரு சில நம்ம படிக்கும் போதே வெளிப்பாடு வந்துரும். வெளிப்பாடா ஆண்டவர் தியானிக்க சொல்லுவார். அந்த மெடிடேஷனுக்கு அப்புறமும் ரெவலேஷன் கிடைக்கலாம். இல்லைன்னா ரெவலேஷன் கிடைச்சதுக்கு அப்புறமும் ஆண்டவர் வந்து நம்மளை மெடிடேட் பண்ண சொல்லலாம்.
நம்ம பிரசங்கம்லாம் நிறைய நேரம் அப்படிதான் இருக்கும். நமக்கு ஒரு சில நேரம் நிறைய வெளிப்பாடு வந்து அவங்களுக்கு பேச வச்சு நமக்கு ஆண்டவர் ஒரு சில சத்தியங்களை சொல்லிட்டார். ஆனா வீட்டுல வந்து எப்பயுமே எல்லா பிரசங்கியா சொல்லுவாங்க, வீட்டுல போய் நீங்க வந்து இதை தியானிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சத்தியத்தை நமக்கு வந்து அவங்க ஒரு சில விஷயங்கள் நமக்கு வெளிப்படுத்தி நமக்கு காண்பிக்கும் போது நம்ம வீட்டுல வந்து அதை வந்து நம்ம தியானிக்கணும்.
ஒரு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம தியானிக்கலாம். நம்ம ஒரு சில நேரம் மெடிடேட் பண்ணும்போது ஆண்டவர் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வெளிப்படுத்தி காண்பிப்பார்.
அப்படிலாம் பண்ணும்போது மட்டும்தான் அந்த ஒவ்வொரு வசனமும் நமக்குள்ள ஜீவனா இருக்கும். ஏன்னா யோவான் 1ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம், அந்த வார்த்தை ஜீவனா இருந்தது.
இருக்கு.
இப்போ ஒவ்வொரு வார்த்தையுமே உயிர் உள்ள, இப்போ ஒரு வார்த்தைக்கு இப்ப உயிர்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு பேர் இருக்கு, அவங்களுக்கு உணர்ச்சிகள் இருக்கு, அவங்களுக்கு நிறைய ஒரு கேரக்டர்ஸ் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே செய்ய முடியும்.
அவங்களாலேயும் நிறைய விஷயங்கள் செய்ய முடியும். ஒரு சில விஷயங்கள் நம்மளால, ஒரு சில பேர் நம்மளால அடிக்கவும் முடியும், அடிக்க ஒரு சில பேருக்கு அதிகாரமும் இருக்கு. ஒரு சில பேருக்கு நமக்கு அணைக்கவும் அதிகாரம் இருக்கு, ஒரு சில பேருக்கு நம்ம கிஃப்ட் கொடுக்கவும் அதிகாரம் இருக்கு, நம்ம தேற்ற அதிகாரம் இருக்கு. அப்ப அந்த வார்த்தைகள்லாம் வந்து அப்படிதான் இருக்கும்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உயிர்.
ஒரு ஒரு பர்பஸ் செய்யறதுக்காக அவங்க வந்து இது பண்ணியிருக்காது.
அப்படி படிக்கும் போது மட்டும்தான் நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கை வந்து போரிங்கா இல்லாம ஒரு ரியல் லைஃப், ஒரு ரியாலிட்டியா நம்ம வந்து நம்ம வாழணும்.
இதுதான் ரியல் லைஃபே.
இதுதான் ரியல் லைஃப். சும்மா ஏதோ நம்ம வந்தோம் இன்னைக்கு ஓகே 5 அதிகாரம் நம்ம படிச்சா ஒரு திருப்தி இருக்கும் அப்படின்னா ஜனவரி மாசம் கூட நம்ம அதை கம்ப்ளீட் பண்ண மாட்டோம். ஓகே, ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்கோம், அந்த ஃபுல்லா அந்த வருஷம் ஃபுல்லா 5 அதிகாரம் படிக்கணும் அப்படின்னா படிப்போம், அந்த நாலேஜ் நமக்கு கிடைக்கும். ஹெட் நாலேஜ் தான் இருக்குமே தவிர மித்தபடி நம்ம லைஃப்ல வந்து எந்த ஒரு மாற்றமோ எந்த ஒரு ஆசீர்வாதமோ, இன்னைக்கு நிறைய பேர் வந்து கிறிஸ்தவன் தான் மாறிட்டேன், எனக்கு ஆசீர்வாதமே இல்லை அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒரு சில நேரம் டெஸ்டிங் பீரியடுக்குள்ள போவோம், அது வேற கதை. இருந்தாலும் ஒரு சில நேரம் இந்த வசனங்களை நம்ம படிச்சு அதற்குரிய ஆசீர்வாதம் நம்ம அப்படி பெற்றுக்கொள்ளும் போதுதான் நிறைய ஆசீர்வாதம் நம்ம வந்து பெற்றுக்கொள்ள முடியும்.
தயவுசெய்து வந்து இன்னும் பல வருடங்களா நம்ம வந்து ஒரு விசுவாசிகளா ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க வேதத்தை வந்து நிச்சயமா வந்து நீங்க வந்து நல்லா இனிமே வந்து நல்லா புரிஞ்சு நம்ம உட்கார்ந்து ஆண்டவரே ஆவியானவரே நீங்க என்கிட்ட பேசுங்கன்னு சொல்லி நம்ம படிக்கும்போது 20 வருஷம் நம்ம வந்து விசுவாசிகளா இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களா இருக்கிறது மாத்திரம் நம்ம பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகவே போகாது. நம்ம இருதயத்துல எவ்வளவு எவ்வளவு ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்ம வந்து போடுறோமோ அதுதான் வந்து நம்மளை வந்து தீர்க்கும். ஆண்டவர் ஒரு நாள் கேட்பாரு, 20 வருஷம் உனக்கு டைம் கொடுத்தேன், நீங்க என்ன பண்ணீங்க, பைபிள்ல நீங்க என்ன பண்ணீங்க, நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டா நமக்கு சொல்றதுக்கு ஒண்ணுமே இருக்காது. அதனால நம்ம வந்து நம்மளுடைய ஆத்மா, நம்மளுடைய சொந்த ஜீவனை வந்து நம்ம ஆதாயப்படுத்திக்கிறதுல நம்ம வந்து இந்த பைபிள் மெடிடேஷன் வந்து உண்மையாமே இந்த ரெவலேஷன், இது பைபிள் வாசிக்கிறதுல வந்து நமக்கு ஒரு பெரிய பங்கே இருக்கு.
அதனால இனிமே வந்து ஆண்டவரே என் கண்களை நம்ம கண் எல்லாம் தெரியிறவங்க தான் நம்ம எல்லாரும். இருந்தாலும் ஆவிக்குரிய கண்கள், அந்த இருதய கண்கள், மன கண்கள், ஆண்டவரே என் கண்களை திறந்தருளுங்க அப்படின்னு சொல்லி நல்லா ப்ரேயரோட பைபிள் படிங்க. நிச்சயமா ஆண்டவர் அது மூலமா உங்களோட பேசுவார்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். நம்ம எல்லாருமே வந்து நம்ம பைபிள் வாசிக்கலாம் பண்றதான ஒரு தவறை வந்து இந்த வீடியோ நம்ம பார்த்தோம். இனி வரும் நாட்கள் அந்த தவறு இல்லாம நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களையும் ஒரு சில உதாரணத்தோட வந்து ஆவியானவர் மூலமா இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஆவியானவர் சொல்ல உங்களுக்கு உதவி செஞ்சிருக்காரு. இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் வந்து அவங்களுக்கு உண்மையாமே தெரியல அப்படின்னா பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.